டாஸ்க் வச்சுருக்காங்க. இதில் ரேஞ்சர்ஸ் டீம் ஜெயிச்சிருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீனா, அர்ச்சனா, விஜய், அதுக்கப்புறம் விசித்ரா, சரவண விக்ரம், இவங்க எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இந்த கிருமி மாதிரி நிக்சன் இருந்திருக்காரு. அந்த டாமெக்ஸ் வந்து ஜெயிச்சவங்களுக்கு 1 இயர் வந்து அந்த டாமெக்ஸ் சப்ளை வந்து உண்டு அப்படின்ற மாதிரி கிஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சின்ன கலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரவீனா பக்கத்தில் அர்ச்சனா நின்று இருக்காங்க. அவங்க எக்ஸைட்மெண்ட்டில் அவங்க த்ரோட் பற்றி தான் தெரியும்ல, பயங்கரமாக சவுண்டாக பேசுவாங்க. நேற்றே பார்த்துருந்தோம். அவங்க அதிகமாக பேசும்போது கொஞ்சம் அமைதியாக பேசுங்கன்னு நான் நார்மலாக தான் சொன்னேன் ரவீனா ஒரு பக்கம் சொல்லிட்டுருக்காங்க. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் வாய்ஸே அப்படி தான், இப்படி ரவீனா எப்படி சிரிச்சிக்கிட்டே இருக்காங்க, எல்லாத்துக்குமே சிரிக்கிறாங்கல்ல, அது மாதிரி என்னோட யூனிக்கான வாய்ஸு நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன ஆப்ரேஷனாக பண்ணிக்க முடியும், அப்படி தான் வருது அப்படின்னும் போது எப்போ பாரு அதை கமெண்ட் பண்ணிட்டே இருக்கா ரவீனா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க விஜய் வர்மாட்டியும் விஷ்ணுட்டியும். அப்போ மணி வராரு. மணி வந்த உடனே என்ன என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னும் போது நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணீங்க, என்ன தான் நல்லா அப்செட் பண்ணி விட்டீங்கன்னு சொல்லி அர்ச்சனா சொல்கிறாங்க. பேசி சால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்னு மணி சொல்கிறாரு. இல்லை நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணாதுன்னு, ஆனால் மறுபடியும் மறுபடியும் பண்ணுறா, அவள் சிரிக்கிறாள்ல, அதை மாதிரி நான் என்னைக்காவது கமெண்ட் பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லி அர்ச்சனா கேட்குறாங்க. சில சமயங்களில் ரவீனா பண்ணுறது ஒரு இரிட்டேட்டிங்காக கூட இருக்கலாம். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது எவிக்ட் ஆகி போகிறாங்க, நேற்று அனன்யா எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படின்ற சந்தர்ப்பத்தில் ஏதோ சிரிச்சாங்க அப்படின்ற மாதிரி விசித்ரா கூட கண்டிச்சிருந்தாங்க. சில இடங்கள்ல அவங்க டக்குன்னு சிரிப்பு வந்து சிரிச்சிடுறாங்க, அது வந்து சில பேருக்கு ஹர்ட்டிங்காக கூட இருக்கும். அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எக்ஸைட்மெண்ட்டில் தானே கத்துனேன், அவங்களுக்கு இருந்த எக்ஸைட்மெண்ட் தான் எனக்கும், அதை நான் செய்யும் போது இவ்வளோ குறையா சொல்கிறாங்க அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு சண்டை போட வேணாம், ஆனால் அவங்க சண்டை மோட்லேயே இருக்காங்க அப்படின்னு அர்ச்சனா வந்து ரவீனாவை சொல்கிறாங்க. ரவீனா என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையாக தான் சொன்னேன் கத்தாதீங்கன்னு, அதுக்கு அவங்க டென்ஷன் ஆயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அர்ச்சனாவுமே ஸ்பேஸ்னால் பயங்கரமாக சவுண்டாக தான் இருக்கும். அவங்க எல்லார் வாய்ஸையை விட அவங்க வாய்ஸ் ஹை பிச்சில் தான் இருக்கும்.
மாயா கூட முன்னா நேற்று சொல்லியிருப்பாங்க, அர்ச்சனா பேசுறது கேட்கவே முடியல, கொஞ்ச நேரம் லப லப லபன்னு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.